இந்த எஸ்எஸ்கே இப்போ கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்துட்டு இருக்கான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரைடு நடக்குது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கப்புறமா எஸ்எஸ்கேவும் ஃபோன் பண்ணி விஷயத்தை வந்து இப்போ என்ன கேட்குறாங்க. அதாவது ரைடு வருதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே ஏன் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, என்ன சார் சொல்கிறீங்க, யாரும் ரைடுக்கெல்லாம் போகலையே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்கேவுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. இந்த தாக்ஷாயணிக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் ரீச் ஆகிறது கிடையாது. ஏன்னா உள்ளே வந்து இப்போ என்ன பிடுங்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இலக்கியா, ஜானகி, ரேவதி 3 பேரும் நம்ம நாகு இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுதான் இந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்து அவனை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்காங்க. அவனை பிடிச்சது மட்டும் இல்லாமல் இப்போது அவனை காரில் ஏற்றிட்டு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவும் வந்து நிற்கும்போது எஸ்எஸ்கே கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன எஸ்எஸ்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமாக வந்துட்டீங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தன்னோட மொத்த வேஷத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கலைக்கிறாங்க. நான் தான் வந்திருக்கேன், நாகு தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை கடத்தினதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போது நாகு வந்து பார்த்தீங்கன்னா திருந்தின உடனே நாகுவை கடத்தி வச்சிருக்க பார்த்தியா நீ, இதுக்கப்புறம் உன்னால் தப்பிக்க முடியாது, நாகு வாக்குமூலம் எல்லாத்தையுமே கொடுத்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கேவுக்கு சரியான அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.